வணக்கம் கவி உறவுகளே, இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் இலக்கிய பொழில் நிகழ்வு. பாட்டன் தமிழை பட்டி தொட்டி எங்கும் பாட்டாலே பரவச் செய்த கவிதை பட்டாம்பூச்சி கண்ணதாசன். தமிழ்த்தேனை குடித்து குடித்து தமிழ் போதை தலைக்கு ஏறி அறிவு சிந்தனையாக அர்த்தமுள்ள இந்து மதம் எழுதி இயேசு காவியம் தந்த ஆன்மீக அற்புத நெருப்பு, ஆன்மீக அற்புத நெருப்பு திரை பாட்டாலே பட்டினத்தாராய் வாழ்ந்த தத்துவ துடிப்பு. அத்தகைய கவியரசு கண்ணதாசனை பற்றி துடிப்பு மிக்க கவிஞர் தாலாட்டு பாடும் வண்ணமாக கவிதையிலே வடித்திருக்கின்றார். இளமை மிக்க கவிஞர், நெருப்பு கவிதைகளை பொறுப்பாக அள்ளித்தருகின்றவர், சிறப்பு மிக்க கவிஞர். இவருடைய கவிதையில் படிமங்கள் சொற்களாக படிந்திருக்கின்ற காரணத்தினால் நிறைய ஹைக்கூ கவிதைகளை எழுதியிருப்பவர். அதோடு மட்டுமல்லாமல் முகநூலில் வலம் வருபவர். யார் என்ற அந்த கவிஞர்? அவர்தான் கவிஞர் புதுகை தீரா அவர்கள். வாருங்கள், கண்ணதாசனை பற்றி கவிதை வடிக்கின்றார்.
தாயே தமிழே உயிரே உணர்வே, உன்னில் மூழ்கி என்னை தேடுகிறேன், உன்னை துதித்து தினம் பாடுகிறேன். உயிரும் மெய்யும் தந்தவளே, உன்னால் உருப்பெற்றேன், நானும் வலுப்பெற்றேன். வல்லின மெல்லின இடையினமாய் உயிரில் கலந்தாய் மெய்ஞானமாய், வல்லமை தந்தவளே என் வாழ்வோடு இணைந்தவளே, உன்னை வணங்கி கவி பாடுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுகை தீரா. எழில் இலக்கிய பேரவையினுடைய நிர்வாகிகளின் வேண்டுகோளுக்கிணங்கி கவியரசு கண்ணதாசன் அவர்களை பற்றிய ஒரு சிறு கவிதை எனது சிந்தனையில் நான் எழுதியதை எழில் இலக்கிய பேரவையின் மூலமாக உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முத்தமிழ் அறிஞரோடு கெத்தாய் தமிழ் பித்தாய் நல் வித்தாய் நம் சொத்தானவர். முத்தமிழ் அறிஞரோடு கெத்தாய் தமிழ் பித்தாய் நல் வித்தாய் நம் சொத்தானவர். நாத்திகம் பேசி ஆத்திகராகி அடி ஆத்தி என பாட்டு வாத்தியாரானவர். நாத்திகம் பேசி ஆத்திகராகி அடி ஆத்தி என பாட்டு வாத்தியாரானவர். பிறப்பின் வழியை இறப்பின் வழியை சிறப்பாய் சொல்லி மனக்கதவை திறந்து வைத்தவர். பிறப்பின் வழியை இறப்பின் வழியை சிறப்பாய் சொல்லி மனக்கதவை திறந்து வைத்தவர்.
ஏழு ஸ்வரங்களை வாழ வைத்தவர், ஏழை பாலைகளை சிலிர்க்க வைத்தவர். ஏழு ஸ்வரங்களை வாழ வைத்தவர், ஏழை பாலைகளை சிலிர்க்க வைத்தவர். பட்ட படிப்பு படிக்கவில்லை, பாட்டு மெட்டுக்கள் இவரை விடவில்லை. பட்ட படிப்பு படிக்கவில்லை, பாட்டு மெட்டுக்கள் இவரை விடவில்லை. பாட்டுக்குள்ளே சேதி வைத்தார், நாட்டு நடப்பை போட்டு உடைத்தார். பாட்டுக்குள்ளே நல் சேதி வைத்தார், நாட்டு நடப்பை போட்டு உடைத்தார். இசையையே அசைத்து பார்த்தார், திசையெங்கும் ஓங்கி ஒலித்தார். இசையையே அசைத்து பார்த்தார், திசையெங்கும் ஓங்கி ஒலித்தார். தெற்கிருந்து வந்தவர் திக்கு திசை அறிந்தவர், சுக்குமிளகாய் இருந்தவர் நாம் கேட்க பாட்டு தந்தவர். தெற்கிருந்து வந்தவர் திக்கு திசை அறிந்தவர், சுக்கு மிளகாய் இருந்தவர் நாம் கேட்க பாட்டு தந்தவர். அர்த்தமுள்ள இந்துவாக கர்வத்தோடு வாழ்ந்தவர். அர்த்தமுள்ள இந்துவாக கர்வத்தோடு வாழ்ந்தவர். கல்லறைக்குள் போன பின்னும் கவிதை எழுதி மகிழ்ந்தவர். அர்த்தமுள்ள இந்துவாக கர்வத்தோடு வாழ்ந்தவர், கல்லறைக்குள் போன பின்னும் கவிதை எழுதி மகிழ்ந்தவர். கவிஞர்களுக்கெல்லாம் ஆசான் அவர்தான் கண்ணதாசன். கவியரசு கண்ணதாசனை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.